அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான புரட்டாசி தேய்பிறை அஷ்டமி கால பைரவ வழிபாடு மற்றும் மந்திரம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக. நமது Anandha oli Foundation யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகள் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து வழங்கப்படுகின்றது. காரணம், ஒவ்வொரு நாளினுடைய மகத்துவம் அறிந்து அந்த நாளில் எந்த தெய்வத்தை வணங்கினா எப்படி வணங்கினா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் தொகுத்து வழங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த Anandha oli Foundation சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவு உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு பதிவாக இருக்கும். இன்று இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் தொடர் துன்பங்கள், தொடர் கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா அது விலகி ஓடும். வம்பு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். பண நெருக்கடிகள் நீங்கி சகஜமான நிலைக்கு உங்கள் குடும்பம் திரும்பும். அற்புதமான மிக எளிய காலபைரவ வழிபாடு. வழிபாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். இந்த ஆண்டு நவராத்திரி 3/10 தொடங்குகின்றது. இந்த நவராத்திரியில் மிக சிறப்பாக ஒவ்வொரு நாளும் விளக்கு பூஜை நாம் செய்ய போகின்றோம். இந்த வருடத்தில் விளக்கு பூஜை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், என்ன மந்திரம் சொல்லி செய்யணும், அந்த விளக்கு பூஜை செய்யறதுனால என்ன நன்மை எல்லாமே ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து வழிகாட்டப் போகின்றேன். இந்த வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மனின் மகாயாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை பிரசாதமாக வழங்கப்படும். 2/10/2024 மாலை 5 மணிக்கு வரை இந்த குழுவிற்கு பதிவுகள் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய மாதம். தேய்பிறை அஷ்டமி சொன்னாலே பைரவர் வழிபாடு. பைரவர் யாரு? சிவபெருமானுடைய ஒரு அற்புதமான அவதாரம் தான் பைரவர். இந்த பைரவரை பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் நான் சொல்லும் முறைப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நான் மேலே சொன்ன நன்மைகள் அப்படியே கிடைக்கும். அன்றைய நாளில் சக்தி அதிகமாக இருக்கும். இந்த புரட்டாசி தேய்பிறை அஷ்டமி மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி ரொம்ப சக்தி வாய்ந்த தினம்தான். தேய்பிறை அஷ்டமியில் யார் ஒருவர் தொடர்ந்து வழிபாடுகளை செஞ்சுட்டு வராரோ அவரை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறது முன்னோர்கள் கூற்று. எனவே தேய்பிறை அஷ்டமியை தவற விட்டுறாதீங்க. சரி, தேய்பிறை அஷ்டமி புரட்டாசி மாதத்தில் எந்த தேதியில் வருதுன்னு பார்க்கலாமா? 24/9/2024 புரட்டாசி 8 செவ்வாய்க்கிழமை மாலை 6:50க்கு அஷ்டமி தொடங்கி 25/9/2024 புரட்டாசி 9 புதன்கிழமை மாலை 5:55 வரை தேய்பிறை அஷ்டமி காலம் இருக்கின்றது. இந்த காலத்தில் நீங்கள் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் நான் சொல்லும் இந்த எளிய வழிபாட்டை செய்யுங்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் காலபைரவருடைய படம் இருந்துச்சுன்னா அந்த படத்திற்கு அலங்காரம் செய்து பூஜை செய்யலாம். சிலை இருந்தால் அந்த சிலைக்கும் அலங்காரம் செய்து பூஜை செய்யலாம். எதுவுமே இல்லையா, விளக்கு வைத்து அந்த விளக்கின் சுடரில் காலபைரவர் இருப்பதாக பாவித்து இந்த பூஜையை நாம் செய்யலாம். பைரவர் என்பவர் 8 திசைகளையும் காக்க அஷ்ட பைரவராகவும் 64 பணிகளை செய்ய 64 பைரவராகவும் அருள் பாலிக்கின்றார் பக்தர்களுக்கு. அதுல கால பைரவர் அதிசக்தி வாய்ந்தவர். எதிரி தொல்லையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய, உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாய் இருக்கக்கூடிய இந்த கால பைரவர். இந்த வழிபாட்டை நான் சொன்ன அந்த நேரத்தில் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். எப்படி செய்யணும்? பூஜை அறையில் 27 மிளகுகளை வெள்ளை துணியில் கட்டி அதை திரியாக விளக்கில் வைத்து நெய் ஊற்றி தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் வீட்டில் ஏற்றுங்கள். இது கூடவே வீட்டில் மற்ற தீபத்தை ஏற்றுவதாக இருந்தாலும் ஏற்றிக்கொள்ளுங்கள். மொத்தத்தில் ஒற்றைப்படை கணக்கில் வரணும். பைரவருக்கு உகந்த மலர் செவ்வரளி மலர் அல்லது சிகப்பு நிற மலர் எது இருந்தாலும் அதை வைத்து இந்த பூஜையை எளிமையாக செய்யுங்கள். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? காரமான புளி சாதம் தயார் செய்து அதை நெய்வேத்தியமாக வைத்து மலர்களை கையில் வைத்துக்கொண்டு நான் சொல்லும் இந்த ஸ்லோகத்தை 27 முறை சொல்லி தேய்பிறை அஷ்டமி, புரட்டாசியில் வரும் தேய்பிறை அஷ்டமி காலபைரவ வழிபாடு செய்யுங்கள். ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த ஸ்லோகம் உங்களுக்கு டைப் பண்ணி தரப்பட்டுள்ளது. இவ்வாறு மந்திரத்தை சொல்லி தூபதீபம் காட்டி தேய்பிறை அஷ்டமி காலபைரவ வழிபாட்டை சிறப்பாக செய்யுங்கள். அந்த தூபதீபத்தை வீடு முழுவதும் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். இவ்வாறு எளிமையான வழிபாடு செய்யுங்கள். பைரவர் ஆலயம் செல்வதாக இருந்தால் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது பைரவர் ஆலயத்துக்கு போறீங்க அப்படின்னா நெய் தீபம் ஏற்ற வேண்டும். குறிப்பாக 3 எலுமிச்சங்கனிகளை எடுத்துட்டு போங்க. சிகப்பு நிற மலர்களை கூடவே எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் பைரவருக்கு நெய் விளக்கு போட்டு எலுமிச்சை பழத்தை பைரவர் பாதத்தில் வைத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதை உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியே கட்டலாம் அல்லது பூஜையில வைத்து விடலாம். அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். காலபைரவரின் பரிபூர்ணமான அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இதுதான் பைரவர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யும் சூட்சமம். இப்போ இந்த ஆடியோவில் மிக எளிமையாக வீட்டில் காலபைரவர் வழிபாடு எப்படி செய்யணும், பைரவர் ஆலயத்துக்கு போகிறவங்க என்ன எடுத்துகிட்டு போகணுங்கிற சூட்சமத்தை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, மகாலய அமாவாசை 2/10/2024 காசி மயானக்கரையில் இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய ஆத்ம மோட்ச தர்ப்பண சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். துர்மரணம், கொலை போன்ற செயல்களால், தற்கொலை போன்ற செயல்களால், விபத்து போன்ற செயல்களால், எப்பேற்பட்ட செயல்களால் மரணம் நேர்ந்தாலும் சரி, இயற்கை மரணம், வயோதிக மரணம், எந்த மரணமாக இருந்தாலும் இந்த காசியில் நடக்கும் ஆத்ம சாந்தியில் அந்த ஆத்மாக்கள் அத்துணையையும் இறைவன் பாதத்தில் இளைப்பாற வைக்கும் அற்புதமான சடங்குகள் செய்ய போகின்றேன். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆண்டு தீபாவளிக்கு குபேர லக்ஷ்மி தாய்க்கு மிக சிறப்பாக 11 ஆன்மீக பொருட்களை கொண்டு கலசம் கட்டி குபேர பூஜை செய்ய தயாராகி கொள்ளுங்கள். இந்த குபேர லட்சுமி கலச செட்டுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.